Welcome to King Chris சமையல். இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைல் சுவையில் வெண்பொங்கலும் சாம்பாரும் எப்படி வைக்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ஒரு கப் துவரம்பருப்பு இருக்கிறேன், அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன், 3 பச்சை மிளகாய். நம்ம வந்து வத்தப்பொடி போட போகிறதுல வெறும் பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான், அதனால் 3 எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய கேரட் 1, 3 பீஸ் அவரைக்காய், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு 1, ஒரு வெங்காயம், ஒரு 5 பீன்ஸு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, 2 டீஸ்பூன் சாம்பார் தூள். நம்ம இதில் புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் நல்ல பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக 2 சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க. இன்னும் கூட தண்ணி ஊற்றலாம் நம்ம. ஓகே, இப்போ நம்ம பருப்பை வேக வச்சிடலாம். இப்போ இன்னொரு குக்கர் எடுத்து பொங்கலுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் 2 கப் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். 2 கப் பச்சரிசிக்கு நான் 3/4 கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு நம்ம எந்த அளவு சேர்க்குறோமோ அந்த அளவு பொங்கல் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது சேர்த்துக்கலாம். இப்போது துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு மிளகா 2ஆக கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரிசியும் பருப்பும் சேர்ந்து 2.75 கப் எடுத்திருக்கோம். நம்ம 7 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் பொங்கலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நம்ம குக்கரில் மூடி போட்டு நம்ம ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பொங்கல் பாருங்கள், நல்லா வெந்துட்டு. இப்போ இந்த பொங்கலுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். பொங்கல் தாளிக்கிறதுக்கு இப்போ நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
இப்போ சாம்பாரையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு காய்கறி பருப்புலாம். பருப்பு வேகலைன்னா இந்த கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ சாம்பார் தாளிக்க நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையில் ஒரு வரமிளகாவை 2ஆ கிள்ளி போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு அரை வெங்காயம். சாம்பார் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் பொங்கலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஹோட்டல் சுவையில் சூடான பொங்கலும் சாம்பாரும் நமக்கு தயாராகிட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.